சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இங்க ரேட் வச்சிருக்காங்க. பதினொன்று இரநூத்தி பதினொன்னுலேருந்து நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். நம்மகிட்ட டூ டபுள் ஒன் ருபீஸ். இது எல்லாமே நூத்தி எண்பத்தி நாலு ரூபா தான் உங்களுக்கு. நானூத்தி பதினொன்று ஃபோர் டபுள் ஒன் ருபீஸ் இதோட ஹோல்சேல் பிரைஸ். பாத்தீங்கன்னா இந்த பட்டு சில்க் மாதிரி ஃபேன்சி வெரைட்டி எதுவுமே ஃபேமஸா இருக்கு இந்த வாட்டி. நாலு பீஸ் நாலு கலர், நாலு பீஸ் நாலு கலர். ஒரு செட்டை எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட் முன்னூத்தி முப்பது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர்லேயே stone work with digital print sarees with உள்ளே வந்து சாரி என்ன ரேட்லன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃபோர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாயில அவைலபிளா இருக்கு. நல்லா எல்லாமே கிராண்டான பிரிண்ட், இந்த மாதிரி சூப்பர்பான shining material, soft crepe silk வேணும்னா கிரேப் சில்க்லேயே ரோஜா பூ அவைலபிளா இருக்கு. இந்த வருஷம் ஃபேமஸ் இந்த ரோஜா பூ தான் மெயினா உங்களுக்கு. பூனத்துல வரும், கிரேப்ல வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே கலெக்ஷன் நிறைய வெரைட்டில பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாயில இருக்கு. டூ சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ்ல நாலு பீஸ் பூ வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பரான கலர் சார்ட். பிரிண்ட்ல மல்டி கலர் சாரீஸும் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு ரோஜா பூ கலெக்ஷன் எல்லாமே உண்மையா அந்த ஃபிளவர் அப்படியே மேல அப்படியே சாரி மேலே கிடக்க மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் வரும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து என்ன என்ன வெரைட்டி புதுசா வந்திருக்கு அது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோ எங்க எடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா எம்எம் கலெக்ஷன்ல தான் உங்களுக்கு பிரம்மாண்டமான கலெக்ஷன் ஃபுல்லாவே இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். எங்க கடைக்கு எப்படி வரணுங்கிறதுல வழி வந்து உங்களுக்கு கடைசி சொல்லுவேன். நம்ம ஸ்டார்டிங் சாரீஸ் என்ன ரேட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாயில நம்ம கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. பூனம் சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒன் பிப்டி த்ரீ ருபீஸ்ல உங்களுக்கு இங்க ரேட் வச்சிருக்காங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மெயின் மாடல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோஜா பூ கலெக்ஷன் தான் இந்த வருஷம் மெயினாவே பேட்டர்ன். ரோஜா பூல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து கலர் ஸ்வாட் பாத்தீங்கன்னா பதினாறு கலர் மேட்சிங்ல நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. சிக்ஸ்டீன் கலர் பதினாறு கலர் சார்ட்ல நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லா சார்ட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் இங்கிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மேலேன்னு கீழே வரை ஃபுல்லாவே ரோஜா பூ கலெக்ஷன் தான் வச்சிருக்கேன். அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி எல்லோ கலர்ல பொடி பூ டிசைன்ஸ் வேணும்னு அவைலபிளா இருக்கு. அதுல கருவேப்பிலை டிசைன்ஸ் வேணும்னு அவைலபிளா இருக்கு. கலர் சார்ட்டோட பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் கலெக்ஷன் வச்சிருக்கோம். இதுல எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு கட்டுல நாலு பீஸ் எடுக்கணும். நாலுனா எப்படின்னா இந்த டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா இதுல பர்பிள்ல ஒண்ணு வரும், கனகாம்பர கலர் ஒண்ணு வரும், பச்சை ஒண்ணு வரும், ப்ளூ ஒண்ணு வரும். அந்த மாதிரி ஒரு செட்டு ஃபோர் பீஸ். இது ஃபோர். ஒரு செட்டு எடுத்தீங்கன்னா அதுல நாலு பீஸ் ஒரு ஒரு கலர்ஸ்ல ஒண்ணு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா தாராளமா நீங்க இந்த ரேட் ஒன் பிப்டி த்ரீ ருபீஸ்ல எடுத்துக்கலாம். இதுல இது எல்லா கலெக்ஷனும் இதுலயே தான் எல்லாமே இன்னைக்கு தான் இறங்கியிருக்கு. இன்னும் கலெக்ஷன் டெய்லி இதுல நிறைய வெரைட்டி வரும். அதுக்கு அடுத்த ரேட்டு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பூனத்தை வந்து நூத்தி அறுபத்தி மூணு ரூபா ஒன் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்ல உங்களுக்கு அதே மாதிரி நாலு நாலு பீஸ் ஒரு ஒரு கட்டுல வந்துரும். இது உங்களுக்கு பேக்கிங்கே வந்துரும். அதுல வந்து நீங்க என்ன டிசைன் செலக்ட் பண்ணுவீங்க அதுல உங்களுக்கு உங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க நாலு நாலு பீஸ். இதுல வந்து பேக்கெட்டே இருக்கேன். நீங்க அப்படியே ஒரு கட்டை தூக்கிடலாம். இந்த கட்டை எடுத்தாலும் இது ஓகே, இந்த கட்டு பிடிச்சிருக்கேன் இந்த கட்டை எடுத்துக்கலாம், இந்த கட்டு பிடிச்சிருக்கேன்னா இந்த கட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே கவர் போட்டோ எல்லாவோட சேர்த்தே வரும் உங்களுக்கு. இந்த கட்டு பிடிச்சிருக்கேன்னா இந்த கட்டு தூக்கிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கட்டு பிடிச்சிருக்கேன் நீங்க தாராளமா உங்களுக்கு செலக்ட் பண்ண கட்டு எடுத்துக்கலாம். ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி மூணு. ஒரு கட்டு அப்படிதான் எடுக்கணும், சிங்கிள் பீஸ் கிடையாது இது எல்லாமே. இதுக்கு அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி நாலு ரூபாயில உங்களுக்கு பூனம் சாரி அவைலபிளா இருக்கு. இதுல எல்லாம் நிறைய பிரிண்ட் பிரிண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கு.
இந்த மாதிரி டார்க் கலர் மேட்சிங்லாம் அவைலபிளா இருக்கும். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல மல்டி கலர் சாரீஸும் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு ரோஜா பூ கலெக்ஷன் வேணும் அவைலபிளா இருக்கும். இந்த மாதிரி சூப்பர்பா குட்டி குட்டி பூ வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பர்பான கலர் சார்ட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னா இதுவுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே நூத்தி எண்பத்தி நாலு ரூபா தான் உங்களுக்கு. டிசைன்ஸ் இன்னும் நிறைய இருக்கு. இந்த ரேட் ஃபுல்லா எனி டைம் இதே சரக்கு தான் இருக்கும். ரேட் நூத்தி எண்பத்தி நாலு. இது பூனம் மாடல், மூணு ரேட்டுமே பூனம் மாடல் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து இந்த ரேட் பாத்தீங்கன்னா மார்பிள் சாரீஸ் உங்களுக்கு ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஒன் எயிட்டி நைன் ருபீஸ்ல தான் மார்பிள் சாரீஸ். இந்த ஃபுல்லா கலெக்ஷன் இதுல தான். இது இந்த இது இந்த எல்லா கலெக்ஷனுமே மார்பிள்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நூத்தி எண்பத்தி ஒன்பது நல்லா சாஃப்ட் டிசைன்ஸ், கலர் மேட்சிங்ல light colour chart, dusty colour matching, dark colour chart எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். அதுக்கு அடுத்த பேர் வருது கிரேப் சாரீஸ் உங்களுக்கு. கிரேப் சாரீஸ் நம்மளோட ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஒன் நைன்டி நைன் ருபீஸ்ல இந்த பக்கம் கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே கலெக்ஷன். நிறைய கலர் மேட்சிங் வந்திருக்கு. Light colour chart, dark colour chart, dusty matching எல்லா மேட்சிங்குமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா லைட் கலர் சார்ட்லேயே மல்டி கலர் டிசைன் சூப்பர்பான டிசைன்ஸ் வந்திருக்கு. இது டார்க் சார்ட்லேயே ஃப்ளவர் பிரிண்ட். இது மீடியம் சார்ட், நம்ம ரெகுலர் சார்ட். இதோட லைட் கலர்ஸ் வேணும்னா இது லைட் கலர் சார்ட். இந்த மாதிரி கலர் மேட்சிங்லாம் நிறைய டிசைன்ஸ்ல வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லாமே இதுவுமே அதே மாதிரி நாலு பீஸ் பேக்கிங். நீங்க ஒரு கட்டு எந்த கட்டு எடுக்கிறீங்க அதுல ஃபோர் பீஸ் அப்படி எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல தாராளமா வாங்கிக்கலாம். ஒரு கட்டு மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கிரேப் சில்க்லயே உங்களுக்கு ரோஜா பூ வேணும்னா கிரேப் சில்க்லயே ரோஜா பூ அவைலபிளா இருக்கு. இந்த வருஷம் ஃபேமஸ் இந்த ரோஜா பூ தான் மெயினா உங்களுக்கு. பூனத்துல வரும், கிரேப்ல வரும். அதுக்கு அடுத்து பூனத்துலயே உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல இந்த ரோஜா பூ இறங்கும். எல்லா கலெக்ஷன்லயுமே ரோஜா பூ அவைலபிளா இருக்கும். ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ லேன் அவைலபிளா இருக்கு. அடுத்துக்கு அடுத்து ரேட் வேற வேற மாறும். கிரேப் சில்க்ல ரோஜா பூ பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயில அவைலபிளா இருக்கு, two forty two rupees. Crepe சில்க்ல அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா, டூ தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ்ல இந்த ரேட் அவைலபிளா இருக்கு. இந்த பாக்ஸ் ஐட்டம்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் ஃபோர் பீஸோட ஒரு ஒரு பேக் வரும். நீங்க தாராளமா இந்த ஒரு கட்டு மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கட்டுல நாலு பீஸ் வரும். நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் பூனம் சாரீஸ்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து இருநூத்தி பது பதினொன்னு இருநூத்தி பதினொன்னுல நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். நம்மகிட்ட டூ டபுள் ஒன் ருபீஸ்ல நம்மகிட்ட ஹோல்சேல் சாரீஸ் பாக்ஸ் ஐட்டம்ல அவைலபிளா இருக்கு. நாலு நாலு பீஸ் செட் வரும். இந்த எல்லா கட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம்ல அவைலபிளா இருக்கு. ஃபோர் ஃபோர் பீஸ் ஒரு கட்டு. ஒரு செட்டு எடுத்தீங்கன்னா நாலு பீஸ் வரும், நாலு கலர்ஸ் வரும் ஒரு கட்டுலையுமே. அந்த கட்டு நீங்க ஒரு கட்டு மட்டுமே தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து வெரைட்டி பாத்தீங்கன்னா இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. இங்கே இங்கே வரை ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். இந்த மாதிரி ரோஜா பூ போட்டவே உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம்ல அவைலபிளா இருக்கு. நாலு பீஸ் நாலு கலர்ஸ். அடுத்து இந்த மாதிரி ஜியாமெட்ரிக் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. எல்லா செட்டுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் பீஸோட வரும். நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. Flower print, multi colour, self designs எல்லா வெரைட்டியுமே இருக்கும்.
அதே மாதிரி கிரேப் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம்ல கிரேப் சில்க்கும் நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டி தான் எல்லாமே. இதுலேயும் பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரிண்ட் எல்லாம் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. கிரேப் சில்க் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம்ல அவைலபிள் என்ன ரேட்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃபோர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாயில அவைலபிளா இருக்கு. நல்லா எல்லாமே கிராண்டான பிரிண்ட், இந்த மாதிரி சூப்பர்பான shining material, soft crepe silk எல்லாம் வித் பிளவுஸோட தான் உங்களுக்கு. ஒவ்வொரு கட்லையுமே நாலு நாலு பீஸ் வரும். நீங்க தாராளமா அதுவுமே அதே மாதிரி ஒரு கட்டு எடுத்தாவே ஹோல்சேல் ரேட்ல வரும். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம் இதுல. அதுக்கடுத்து கிரேப் சில்க்ல பாத்தீங்கன்னா இது ஒரு டிசைன்ஸ் சூப்பர்பா வருது. கிவி பேர்லன்னு வருது. டிஜிட்டல் பிரிண்ட் வரும் உங்களுக்கு கிரேப் சில்க்லேயுமே. இந்த மாதிரி நல்லா heavy digital print, super shining வரும். கலர் மேட்சிங்ல பாத்தீங்கன்னா அருமையான கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் கலர் சார்ட்டோட ஒரு கட்டு. இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா நல்ல லுக்கான கலர்ஸ் வரும். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரு, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிரே கலர்ஸு, லைட் பிஸ்தா கிரீன் கலரு, அப்புறம் பர்பிள் கலர், மொத்தம் ஃபோர் கலர் மேட்சிங் இந்த டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்த டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா அடுத்த கலர் மேட்சிங் வரும். இதுல டிசைன்ஸ் ரெண்டு டிசைன்ஸ் வருது உங்களுக்கு. ஒண்ணுல வந்து இந்த மாதிரி குய் கோடு வருது, ஒண்ணுல வந்து இந்த மாதிரி நல்ல குட்டி குட்டி செக்ஸ் பேட்டர்ன் வருது. இது எல்லாமே ஃபேப்ரிக்கு உள்ளே இப்போ செஞ்ச பேட்டர்ன் தான் உங்களுக்கு. தனியா எதுவும் பேட்டர்ன் கிடையாது. அதனால எதுவுமே உங்களுக்கு போகாது, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா முந்நூத்தி ரெண்டு ரூபா வரும். த்ரீ ஜீரோ டூ ருபீஸ் இந்த ஐட்டமோட ரேட்டு. இன்னும் அடுத்தெல்லாம் கிரேப்ல கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஃபேன்சி உங்களுக்கு செட்டட் டிசைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி வெரைட்டியும் நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் ரேட் பாத்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு ரூபா வரும். Double colour multi colour print இந்த கிரேப்போட ரேட்டு. லுக்கு காமிக்கிறேன்னா எப்படின்னா இது கிரேப் கிரேப் வந்து டபுள் ஷேடட் வரும், ஸ்ப்ரே டிசைன் வரும். இதுக்கு பேர் இந்த மாதிரி வரும். ஸ்ப்ரே அடிச்ச மாதிரி உங்களுக்கு கிரேப்ல நாலு அஞ்சு கலர் கலந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்கை ப்ளூ இருக்கு, மெரூன் இருக்கும், ஆரஞ்சு இருக்கு, அந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்ட். இந்த கிரேப் சில்க் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே சில்க். இதுவுமே அதே மாதிரி வந்து நாலு நாலு பீஸ் ஒரு செட் வரும். நீங்க தாராளமா ஃபோர் பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கிரேப்ஸ்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வேணும்னா ஸ்டோன் ஒர்க்லயுமே அவைலபிளா இருக்கு. இப்போ இது பாத்தீங்கன்னா அதே ஸ்ப்ரே டிசைன்ஸ்ல வந்து ஸ்டோன் ஃபுல்லா நெட் ஃபுல்லாவே ஸ்டோன் வரும். இந்த மாதிரி ஸ்டோன் வரும். இதுல இது வந்து ஸ்டோன்ல வித் மல்டி கலர் ஸ்டோன் வேற கொடுத்துருக்காங்க. தனியா புட்டாக்கு மேல இந்த மாதிரி மல்டி ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரீஸ்ல ஸ்டோன் ஒர்க்கும் அவைலபிளா இருக்கு. சாரி முன்னூத்தி எண்பத்தி ஆறு ரூபா இதோட ஹோல்சேல் பிரைஸ் உங்களுக்கு. முன்னூத்தி எண்பத்தி ஆறுல எல்லாம் நல்லா இந்த மாதிரி கிராண்டா உங்களுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே அதே மாதிரி ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் பீஸ். இந்த சருகுலாம் ஜஸ்ட் இப்போதான் இறங்கியிருக்கு. அதனால தான் நானும் ரேட்ல கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சருகு இப்போதான் இறங்கியிருக்கு. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நாலு நாலு பீஸ் கலர் மேட்சிங்கோட வரும். ஸ்ப்ரே டிசைன்ஸ். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் பூனத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். பூனத்துல இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இது பாருங்க, பாப்கார்ன் பூனம். இந்த பூனமோட பேர் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் பூனம் சாரி சொல்றாங்க. அதுலயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர்லேயே stone work with digital print sarees with உள்ளே வந்து சாரீஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி முந்திக்கே உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும், பார்டருக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும், ப்ளவுஸ் வந்து உள்ளே வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் சாரீஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடும் இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா கீழே டார்க் சைடு மேலே லைட் சைடு அந்த மாதிரி இருக்கு. இதில் மல்டி கலர்ஸ் டிசைன்ஸ் வேணும், மல்டி கலரும் இருக்கு. செல்ஃப் டிசைன் வேணும், செல்ஃபும் அவைலபிளாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் டிசைன்ஸ் இதுலையுமே இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி ஃபோர் ஃபோர் பீஸோட பேக்கிங், நாலு பீஸ் ஒரு கட்டு வரும். ஃபோர் பீஸ் எப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஹோல்சேல் வந்து நானூற்றி இருபத்தி மூணு ரூபா தான். இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட சேர்த்து வரும் நானூற்றி இருபத்தி மூணு ரூபா தான். அதே மாதிரி கிரேப் சில்கில் இன்னொரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காப்பர் காயின் பேர்ல கிரேப் சில்க் வித் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் புட்டா. இதுல உங்களுக்கு புட்டா தெரியல, நான் இன்னொரு டிசைன் காமிக்கிறேன். ப்ளூ கலர்ல நல்லா அழகா தெரியுது. இதுல வந்து எல்லாத்தையுமே காப்பர் புட்டா வரும் உங்களுக்கு. சாரீஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு காப்பர் காயின் பேர்ல வரும் இது. இதுவுமே அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கட்டுன்னா நாலு நாலு பீஸ் வரும். இதோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தான் copper coin rate, three thirty eight rupees. இதில் டிசைன்ஸ் இதுலேயுமே உங்களுக்கு அதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு கட்டு ஃபோர் பீஸு இந்த மாதிரி வெரைட்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் காமிக்க போகிறேன். கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு. உங்களுக்கு நாலு நாலு டிசைன் காமிச்சேன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. ஒவ்வொரு ஐட்டத்துலையுமே உங்களுக்கு இருபது இருபது டிசைன்ஸ் ரெடியாக இருக்கும். நான் four four five five piece மட்டும் உங்களுக்கு வெரைட்டிக்கு தான் காமிக்கிறேன். நீங்கள் மட்டும் இதுதான் நினைக்காதீங்க, இதுதான் டிசைன்ஸ் அவங்க காமிச்ச மட்டும் தான் இருக்கும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மகிட்ட டிசைன்ஸ் ஏகப்பட்ட இருக்கு. எல்லாமே வந்து வீடியோவில் கண்டிப்பாக காமிக்க முடியாது, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். அதுக்கடுத்து பிராசோ சாரீஸ் வேணும்னா பிராசோலேயே நிறைய வெரைட்டி கலெக்ஷன் அவைலபிளாக இருக்கு. அதுக்கடுத்து அந்த மாதிரி டிஜிட்டல் பூனம் சாரீஸ் வேணும், அதுவுமே அவைலபிளாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பூனம் சாரீஸ். சாரீஸ்ல ஃபுல்லாக உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட வரும் பூனம் சாரீஸ்ல. அதுக்கடுத்து இந்த மாதிரி கிரேப் சில்க்கும் அவைலபிளாக இருக்கு வித் ஸ்டோன்ல. அதுக்கடுத்து கிரேப் சில்க்லேயே உங்களுக்கு இன்னொன்று ஹெவி டிசைன்ஸ் வேணும்னா, ஹெவி டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னா அதுவுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்ல நல்ல ஹை குவாலிட்டி டிஜிட்டல். ம் இந்த பார்த்துக்கோங்க. இதோட பிரிண்ட் பாருங்க, உங்களுக்கு இதோட எவ்வளோ லுக்கான பிரிண்ட் வருது. உங்களுக்கு எல்லாமே உண்மையா அந்த ஃப்ளவர் அப்படியே மேலாப்லேயே சாரி மேலே கிடக்க மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு பேர் தான் டிஜிட்டல் சில்க். இது வந்து கிரேப் சில்க்ல டிஜிட்டல். இதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, பிரிண்ட் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஃப்ரண்ட்ல நல்லா டார்க்கான பிரிண்ட் தெரியும். அதுக்கு பேர் தான் டிஜிட்டல் சில்க். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இது அதுவுமே பிளவுஸ் டிஜிட்டல் பிரிண்ட்ல வரும். குட்டி குட்டி ரோஜா பூ போட்டு வருது உங்களுக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வருது இதுல. இதுவுமே அதே மாதிரி ஃபோர் பீஸோட ஒரு செட்டு. நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா நாலு கலர் மேட்சிங் வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொன்றில் வந்து நாலு டிசைன்ஸும் வரும், ஒவ்வொன்றில் வந்து நாலு மேட்சிங்கும் வரும். இதில் வந்து four colour matching, rose colour ஒன்று வருது, ப்ளூ கலர் ஒன்று வருது, கிரீன் கலர் ஒன்று வருது, எல்லோ கலர் ஒன்று வருது. இந்த டிஜிட்டல் சில்க்கு ஹோல்சேலாக எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து நானூற்றி பதினொன்று.
ஃபோர் டபுள் ஒன் ருபீஸ் இதோட ஹோல்சேல் ப்ரைஸ். நானூற்றி பதினொன்று தான் இதோட ரேட்டு. நாலு பீஸ் நாலு டிசைன்ஸ், அப்புறம் நாலு பீஸ் நாலு கலர் அந்த மாதிரி வரும். இது கிரேப் சில்கோட ஹோல்சேல் ப்ரைஸ். அதுக்கு அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பூனம்ல இன்னொரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காப்பர் ஸ்டோன் ஒர்க்கோட ஃபுல் பிரிண்ட் சாரீஸ். அப்புறம் சாரீஸ்ல உள்ளேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதே மாதிரி காப்பர் புட்டா வந்துடும் உங்களுக்கு. பூனம் சாரீஸ்ல சாரீஸ்க்கு உள்ளேயும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் புட்டா வித் பார்டர்ல ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் புட்டா. இந்த சாரீஸோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. நாலு பீஸ் நாலு கலர்ஸ் அந்த மாதிரி. இப்போ இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இது ஒரு டிசைன் கலர், இது ஒரு கலரு, ரெட் கலர் ஒன்று, அப்புறம் இன்னொரு கலர்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு கட்லையுமே ஃபோர் பீசஸ் வரும். நாலு பீஸ் நாலு கலர், நாலு பீஸ் நாலு கலர். ஒரு செட்டை எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஹோல்சேல் ரேட் முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாயில் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ்ல இது இந்த ரேட் கிடையாது, சிங்கிள் பீஸ் ரேட் மாறும் உங்களுக்கு. நம்ம பேசுறது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸோட தான் ரேட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு செட்லையுமே எல்லாத்தையுமே உங்களுக்கு நாலு நாலு பீஸ் இங்கே நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க எல்லா வெரைட்டியுமே. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு சில்க் காட்டன்லேயே அப்புறம் ஃபேன்சி பட்டு சாரீஸ் அந்த மாதிரி வெரைட்டி என்ன வச்சிருக்கீங்க அது எல்லாமே கலெக்ஷன் நிறைய வெரைட்டி இருக்கு. சில்க் காட்டன்ல இந்த மாதிரி செட் சாரி ஒரே கலர்லேயே உங்களுக்கு வந்து நூறு நூறு பீஸ் ரெடி வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா நேற்று தான் இறங்கியிருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு கலர்ஸ்லயுமே நூறு நூறு பீஸ் ரெடி இறங்கியிருக்கு. கோல்டன் கலர் இருக்கு, உங்களுக்கு காப்பர்லேயே வித் பர்பிள் கலர் இருக்கு, பட்ரோஸ் கலர் இருக்கு இந்த மாதிரி. அதுக்கடுத்து உங்களுக்கு மெயின் ஃபேமஸ் கலர் மைக்கேல் ப்ளூ கலர்ல with Pepsi blue colour contrast. இது எல்லா சாரீஸ்லயுமே செட் சாரி அவைலபிளா இருக்கு. இன்னும் செட் சாரியில கலெக்ஷன் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஏத்தாப்லயும் நிறைய வெரைட்டி அடுக்கிருக்கோம். இந்த எல்லாமே உங்களுக்கு பட்டு சாரி கலெக்ஷன் இந்த பக்கம் தனியா காமிக்கிறேன். ஃபேன்சி சில்க் காட்டன் பட்டு சாரி எதுனாலும் நீங்க சொல்லலாம். இந்த பக்கமே உங்களுக்கு full and full set saree இறக்கிருக்கோம். அங்கேயும் செட் சாரி இறக்கிருக்கு. செட் சாரிக்கு வந்து இடம் ரொம்ப கம்மியா இருக்கு, இடம் பத்த மாட்டேங்குது. அதனால அங்கே அங்கே வச்சிருக்கோம். ஆனால் ஏகப்பட்ட டிசைன்ஸ்லாம் வச்சிருக்கோம். சில்க் காட்டன்ல செட் சாரி நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கும். அதுக்கடுத்து இதுவுமே செட் சாரி கலெக்ஷன் தான். அப்புறம் பட்டு சாரியில நல்லா ஹெவி ஸ்ட்ராங் ஒர்க் சாரீஸ் வேணும்னா இது மாதிரி வெரைட்டியும் நிறைய வெரைட்டி இருக்கு. இதுவுமே அதே மாதிரி ஃபோர் ஃபோர் பீஸ் நாலு பீஸ் ஒரு கட்டு வரும். அந்த கட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த பட்டு சாரியோட ஹோல்சேல் ரேட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. ஃபுல் சாரியில heavy stone, contrast border, contrast முந்தி, பட் அப்புறம் விசிறி மடி போடு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. கலர் மேட்சிங் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜரி நல்ல ஹை குவாலிட்டி ஜரி, சைனிங்லாம் சூப்பராக இருக்கும். அறுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா தான். அதுக்கடுத்து உங்களுக்கு பட்டு சாரி கலெக்ஷன் மட்டும் வந்து ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஃபேன்சி வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாலாம் இருக்கு. டூ சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ்ல நாலு பீஸ் பேக்கிங் வந்துடும். நீங்க அப்படியே அந்த ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் இரநூத்தி அறுபத்தி ஆறுல எடுத்துக்கலாம். இதுலயே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கேயே அங்கே வேற நிறைய வெரைட்டி அடிக்கிறோம். அதுக்கு அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய ஃபேன்சி வெரைட்டிலாம் இறங்கியிருக்கு. இந்த மாதிரி ஃபுல் சைனிங் சாரீஸ்லாம் கான்ட்ராஸ்ட் முந்தானி வரும், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். உள்ளே ஃபுல்லாக மல்டி கலர் புட்டா வருது. இந்த சாரியோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஃபுல் சைனிங்கோட சில்க் டிஷ்யூ சில்க் சாரி.
கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அதே மாதிரி ஒரு கட்டு நாலு கலர் மேட்சிங் வருது. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சாரி எட்டு three ninety eight rupees wholesale prices. எல்லாத்தையுமே உங்களுக்கு கட்டு அந்த மாதிரி ஃபோர் ஃபோர் பீஸ் ரெடியாக இருக்கு. நீங்கள் எப்போ வந்து எப்போ தூக்குனா எல்லாத்தையுமே உங்களுக்கு தூக்குறதுக்காண்டி ரெடி கிடக்கு. எப்போ வேணா வரலாம், நீங்கள் எனி டைம் ரெடியாக இருக்கும். இதே மாதிரி சில்க் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் தனியாக ஒர்க் போட்டும் உங்களுக்கு இருக்கு. இப்போ இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா பிளவுஸும் உங்களுக்கு கிராண்டாக ஒர்க் பண்ணி ரெடி இருக்கு. நீங்கள் அப்படியே அந்த ஒரு கட்டு எடுத்துக்கலாம். நாலு பீஸோட ஒரு கட்டு வரும். இதுவுமே எல்லாத்தையுமே ஒர்க் பிளவுஸ் இருக்கும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் ஸ்கை ப்ளூல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்குது. டார்க் ப்ளூ, பிங்க்ல பார்த்தீங்கன்னா க்ரீன் கான்ட்ராஸ்ட், கிளி பச்சையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவாப்பழ கலர் மாதிரி blue colour contrast, golden colour sandal கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர், நவாப்பழ கலர், சாரி எல்லா கலர் மாற்றி மாற்றி சொல்கிறேன், அப்படிதான் தெரியுது டார்க்காக இருக்கு மேட்சிங். அதனால இந்த மாதிரி கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல அவைலபிளாக இருக்குது. இதுவுமே நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி ஒரு ஒரு கட்டாக தூக்கிடலாம். நாலு பீஸ் நாலு செட் ஒரு பீஸ் செட்டு. இந்த கலெக்ஷனோட ஹோல்சேல் ரேட் நானூற்றி அறுபத்தி அஞ்சு ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒர்க் பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி கட் பட்டு சாரீஸ் கான்ட்ராஸ்ட் பார்டரோட அவைலபிளாக இருக்கு. இது மாதிரி சாரீஸ்லாம் யாருனாலும் இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் தாராளமாக கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து இன்னும் பட்டு சாரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இந்த பக்கம் அடுக்கிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டு சாரி கலெக்ஷன் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஃபேன்சி வெரைட்டி ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்று ஃபைவ் ஜீரோ ஒன் ருபீஸ்ல அவைலபிளாக இருக்கு. இதுலேயே டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஃபுல் டிசைன்ஸ் நேற்று தான் இறங்கியிருக்கு. எல்லா கலெக்ஷனுமே நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன். ஃபுல் ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸ் தான். இதுல இன்னும் வெரைட்டிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்லாம் நிறைய அடுக்கிருக்காங்க. ரேக்ல இருக்கும், கீழே இருக்கும். நீங்க எங்க தாராளமா எதுனால ஒரு ஒரு கட்டை எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். அடுத்து இதே மாதிரி வந்து கம்மி ரேட்ல உங்களுக்கு செட் சாரி அவைலபிளா இருக்கு. இந்த பாருங்க, நான் சொல்றேன்ல உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே நிறைய அடுக்கிருக்காங்க. இந்த மாதிரி கட்டு கட்டாவே இருக்கும். ஒவ்வொரு கலர்லயுமே நாற்பது ஐம்பது பீஸ் எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ இந்த பர்பிள் கலர்னா அந்த பாருங்க, இது பர்பிள், இது பர்பிள், இது பர்பிள், அந்த மாதிரி கீழே இருக்கு. நிறைய வெரைட்டி டிசைன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. இது எல்லாமே செட் சாரி கலெக்ஷனுமே நிறைய வெரைட்டில அவைலபிள் இருக்கு. நீங்க எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி வேணும்னா ஒரே மாதிரியும் தாராளமா எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இதுவுமே செட் சாரி கலெக்ஷன் தான். இதுவும் செட் சாரி கலெக்ஷன் தான். இது light sky blue colour combination. இதே இதுல இது பர்பிள் காம்பினேஷன். இதே இதுல ராமர் ப்ளூ இருக்கு, பெப்சி ப்ளூ இருக்கு. இந்த பெப்சி ப்ளூ, இந்த ராமர் கிரீன், இந்த மாதிரி நிறைய கான்ட்ராஸ்ட்ல நிறைய வெரைட்டி செட் சாரியில அவைலபிளா இருக்கு. இன்னொரு பாத்தீங்கன்னா இந்த பட்டு சில்க் மாதிரி ஃபேன்சி வெரைட்டி எதுவுமே ஃபேமஸா இருக்கு இந்த வாட்டி. சாஃப்ட் சில்க் வெரைட்டிலே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரு முந்தி. இந்த கலெக்ஷனுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டி இறங்கியிருக்கு.
இந்த எல்லா வெரைட்டியுமே இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தான் உங்களுக்கு எல்லாமே தீபாவளிக்கு இப்போ தான் இறங்கியிருக்கு. இப்போ காமிச்ச டிசைன்ஸ்லேயே அதே மாதிரி நாலு நாலு பீஸோட பேக்கிங் அவைலபிளாக இருக்குது. இதோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. எல்லாமே சாஃப்ட் சில்க் துணி உங்களுக்கு. சாஃப்ட் சில்க்வே உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி எயிட் ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபால ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் தாராளமாக சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் வாங்கிக்கலாம். இது எல்லாமே வெரைட்டி நிறைய இறங்கியிருக்கு. சரி, இப்போ வரை நீங்கள் பார்த்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடை பார்த்தீங்கன்னா பேர் வந்து எம்எம் கலெக்ஷன். ஷாப் வந்து மதுரையில வச்சிருக்கோம். மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சனக்கார் ஸ்ட்ரீட் திருக்குமாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா மஞ்சனக்கார் தெருவுல செகண்ட் தெரு, ரெண்டாவது தெருவுல தான் இருக்கு. சப்போஸ் சில பேருக்கு இப்படி புரியலன்னா உங்களுக்கு வந்து ஏகே அகமதுக்கு அடுத்த சந்து தான் இந்த கடை வச்சிருக்கோம். ஏகே அகமது மெயின் ரோட்ல இருக்கும். அதுல இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா செகண்ட் ஸ்ட்ரீட் ரெண்டாவது தெருவுல வந்துட்டீங்கன்னா தாராளமா எம்எம் கலெக்ஷன் யார்கிட்ட விசாரிச்சாலும் நீங்க தாராளமா இங்க சொல்லி கொடுத்துருவாங்க. சப்போஸ் அப்படியும் வர முடியலன்னா நீங்க பெரியாறு இல்ல அந்த பக்கம் மாத்தானில வரீங்கன்னா நீங்க ஆட்டோல தான் வரணும். ஆட்டோ வழியாவே வந்துட்டு நீங்க வந்து எம்எம் கலெக்ஷன் சொன்னீங்கன்னா நேராவே இங்க இறக்கிடுவாங்க. இப்படியும் வர இல்லைன்னா நீங்க வந்து நம்ம கடையோட வந்து லொகேஷனும் ட்ராக் பண்ணிக்கலாம். லொகேஷன் பார்த்தா கூட இங்கே உங்களுக்கு நேரா எம்எம் கலெக்ஷன் நம்ம கடையோட அட்ரஸ் தாராளமா காமிக்கும். அதனால சுத்தி பார்க்க அவசியம் கிடையாது. ஜவுளி மார்க்கெட்ல தான் உட்காந்துருக்கோம், வெளியில எங்கேயும் அவுட்டர்ல கிடையாது, மெயின்ல தான் இருக்கும். ஏகே அகமதுக்கு அடுத்த சந்தில தான் இருக்கும். அதனால நீங்க யார்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. தாராளமா வாங்க. நேரா வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. சாரீஸ் மட்டும் இல்லாம நம்மகிட்ட டாப்ஸ் கலெக்ஷன் இருக்கு, நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஜென்ஸ் வேறு கிட்ஸ் வேறு எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நீங்க ஃபேமிலி பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், ஹோல்சேல் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷனும் கண்டிப்பா பண்ணலாம். இது எல்லாமே நேரா வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நேரா வர இல்லைன்னா வீடியோ காலுக்கு கீழே நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர்ல பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ காலிங்லேயே தாராளமா நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணீங்க அதுக்கு பொறுத்து கொரியர் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா கிலோக்கு வரும். இல்ல நிறைய எடுத்தீங்கன்னா பண்டல்லே போட்டோம்னா லாரியிலே போட்டுருவாங்க. இந்த எல்லா கலெக்ஷனும் நீங்க தாராளமா நம்மகிட்ட வாங்கிக்கலாம். Welcome friends.